தாய்ப்பால் கொடுக்கறத எந்த மாசத்துல நிப்பாட்டணும், எப்படி நிப்பாட்டணும்? தக்க சமயத்துல தாய்ப்பாலை நிறுத்தி நிறைய சாலிட்ஸ் கொடுத்துட்டு வர்றதும் குழந்தையுடைய குரோத்து டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். சராசரியா இதை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது, எப்போ நிப்பாட்டுறது, அதை பத்தி விரிவா பார்க்கலாம். By the way, I am Doctor VP Sivakumar, a senior consultant pediatrician from Chennai. பொதுவா தாய்ப்பாலை 2 வயது வரைக்கும் கூட கொடுக்கலாம். பட் ஜென்ரலி சேயிங் ஒரு 1.5 வயசுலேருந்து 2 வயசுக்குள்ளார நிப்பாட்டுறது பெட்டராக இருக்கும். அதை நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு சில சைன்ஸ் வச்சு தான். குழந்தைக்கு போதுமான அளவு திட உணவு கிடைக்குதா, சாலிட்ஸ் நல்லா ஒரு 3 to 4 fillings நல்லா சாப்பிட்றாங்களா, the child is showing interest in other liquids, மற்ற ஜூஸு லிக்விட்ஸை இன்ட்ரெஸ்டோட குழந்தை குடிக்குதா. மிந்தியெல்லாம் 15-20 நிமிஷம் தாய்ப்பால் குடிச்சிட்டு இருந்த குழந்தை இப்போ ஒரு ஃபியூ சக்குக்கு அப்புறம் தலையை திருப்பிக்குதா, பேபிக்கு பிரெஸ்ட் ஃபீடிங்ல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி நமக்கு தோணுதா, அம்மாவுக்கும் தாய்ப்பால் போதுமானதளவு உற்பத்தி ஆகலைங்கிற ஃபீலிங் வர ஆரம்பிச்சிருக்கா. ஸோ இதெல்லாம் தான் இம்பார்ட்டன்ட் க்ளூஸ் நாம் பிரெஸ்ட் ஃபீடிங்கை நிப்பாட்டுறது. ஸோ 1.5 வயசுலேருந்து 2 வயசுக்குள்ளார ஒவ்வொருத்தங்களுடைய டைம் பீரியடும் வேரி ஆகும். ஸோ இந்த க்ளூஸ் கியூஸ் வச்சு நாம் டிசைட் பண்ணலாம். சில நேரங்களில் குழந்தை டோட்டலாக ஃபுட்டை ரெஃப்யூஸ் பண்ணிட்டு அம்மா கூடயே கிளிங்கானாவும் ஆயிக்கும். எப்போ பார்த்தாலும் அம்மாவோட ஃபீடிங் கேட்கும், even by around 2 years also. But அதுக்கு மேலே நாம தாய்ப்பால் கொடுக்கறது அவ்வளோ நல்லது கிடையாது. குழந்தை மற்ற ஃபுட்டெல்லாம் சாப்பிடாம இருந்தால் நியூட்ரிஷனல் டிஃபிஷியன்சிஸ் வரும். ஸோ 1.5 to 2 இயர்ஸ்க்குள்ளார நம்ம எப்படியாவது தாய்ப்பால் கொடுக்கறத நிப்பாட்டலாங்கிறது என்னுடைய கருத்து. சரி, இதை எப்படி நிறுத்துறது? டப்புன்னு ஸ்டாப் பண்ணோம்னா குழந்தை அழுகும், ஆர்ப்பாட்டம் பண்ணும், அப்பதான் நம்மளை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணும். So slow and smooth transition தான் ரொம்ப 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 முக்கியம். அம்மாவும் அதனால ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, குழந்தைக்கும் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ஸோ ரெண்டு பேருமே டென்ஷன் இல்லாமல் அன்பா பொறுமையா இந்த டிரான்சிஷனை கையாளணும். ஸோ இதை எப்படி நம்ம பண்ணலாம்? குழந்தைக்கு மெது மெதுவா ஸ்லோவா டே டைம் கொடுக்குற பாலோடைய நம்பர் ஆஃப் டைம்ஸை 1 ஃபீட் கம்மி பண்ணுறது, அப்புறம் 2 ஃபீட் கம்மி பண்ணுறது, 3 ஃபீட் கம்மி பண்ணுறதுன்னு ஸ்லோவாக ஸ்டாப் பண்ணலாம்.
இரவு நேரம் இனிஷியலாக ஸ்டாப் பண்ண வேண்டாம், அப்போ ரொம்பவே இரிட்டபிள் ஆயிரும். ஸோ பகல் பொழுதுல 1 அல்லது 2 ஃபீடிங்கை நீங்கள் ஸ்டாப் பண்ணலாம். ஸ்டாப் பண்ணுற அந்த நேரத்தில் லிக்விட்ஸ் கொடுங்க. ஆனால் அதையும் உங்கள் மடியிலையோ உள்ள உங்கள் தோல்லையோ குழந்தைய போட்டுட்டு அரவணைச்சு தட்டி கொடுத்துட்டே கப்புலையோ சிப்பர்லையோ கொடுக்கலாம். இல்லை டம்ளரில் கூட, இல்லை கப் அண்ட் ஸ்பூனில் வச்சு கூட கொஞ்சம் கொஞ்சமாக லிக்விட்ஸ் கொடுக்கலாம். அந்நேரம் நீங்கள் குழந்தைக்கு பாட்டு பாடுற மாதிரி ஏதாவது தாலாட்டு பாடிட்டு, இல்லாட்ட பொம்மைகள் கிளுகிழுப்பு இதெல்லாம் காமிச்சு அட்டென்ஷனை டீவியேட் பண்ணிட்டு குழந்தையோட இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே அந்த மற்ற லிக்விட்ஸை கொடுக்க ஆரம்பிக்கணும். ஒரு சாலிட் ஃபுட்டு எக்ஸ்ட்ராவாக கொடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ குழந்தை வந்து தாய்ப்பால், தாய் பாசத்தை தேடி தான் அடிக்கடி தாய்ப்பாலை குடிக்கும். ஸோ அந்த தாய் பாசத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே தாய்ப்பாலை மட்டும் கம்மி பண்ணணும். ஸோ அப்படியே அப்புறம் விளையாட்டு காமிச்சிட்டு குழந்தை அந்த ஃபுட்டை சாப்பிட்ட பிறகும் குழந்தை கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர் அடிஷ்னலாக ஸ்பெண்ட் பண்ணணும். தாய்ப்பால் நிப்பாட்டுற சமயத்தில் குழந்தை கூட டே டைமில் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும் அம்மா. நிறைய தடவை குழந்தை அழுகும். அப்போ ஒவ்வொரு தடவையும் நாம் என்ன நினச்சிக்குவோம், பசிக்குதான் அழுகுது பசிக்குதான் அழுகுதுன்னு நினச்சி பால் பால் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அப்படி பண்ணாமல் ஒரு சில நேரங்களில் தட்டி கொடுத்து குழந்தையோடைய விளையாடி அந்த அழுகையை நிப்பாட்ட பார்ப்போம். அப்போ அது கம்ஃபர்ட் ஆகிடுச்சுன்னா அது பசிக்காக அழுகலைங்கிறது நமக்கு தெரியும். இது முக்கியமாக எப்பன்னா இரவு நேரங்களில் குழந்தை தூங்கும்பொழுது கரெக்டாக அலாரம் வச்ச மாதிரி 2 ஹவருக்கு ஒரு தரம் குழந்தை எந்திரிச்சிரும். அம்மா கிட்ட தாய்ப்பாலை தேடும், அம்மாவை தட்டும், தாய்ப்பால் குடிக்கிற மாதிரி பண்ணும். அப்பெல்லாம் அம்மா முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணலாம், தட்டி கொடுத்து தாலாட்டு பாட்டி இல்லாட்டி ஒரு ரிதமிக் சாஃப்ட் மியூசிக்கை ப்ளே பண்ணி குழந்தையை தட்டி கொடுத்தே தூங்கணும். குழந்தை நம்ம பொறுமையை சோதிக்கும், ஓன்னு அழுகும். இருந்தாலும் நாம் ரொம்ப பேஷண்ட்டாக அந்த குழந்தையை தட்டி கொடுத்து தூங்க வைக்கணும். இல்லாட்டி எந்த ரூமில் ரொம்ப அழுகிறாங்களோ அப்படியே அந்த ரூமை விட்டு வெளியே இன்னொரு இடத்துக்கு போயிட்டு தோளில் போட்டு தட்டி கொடுத்துக்கிட்டே நடந்துக்கிட்டே இருக்கணும். மூமெண்ட் பண்ண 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 குழந்தைக்கு தூக்கம் வந்துடும். குழந்தைக்கு அதனால தான் நம்ம அந்த காலத்துலலாம் தொட்டிலில் போட்டு தூங்க வைப்பாங்க. ஸோ அந்த மூமெண்ட் நீங்களே பார்த்துருப்பீங்க, கார்லேயோ வண்டிலையோ ட்ராவல் பண்ணும்போது குழந்தை முழிச்சே இருந்தாலும் அந்த போகிற டிஸ்டன்ஸில் நல்லா தூங்கிரும், கம்ஃபர்ட்டாக தூங்கிரும். ஸோ அந்த ராக்கிங் மோஷனை கொடுத்து, ராக்கிங் மூமெண்ட்டை கொடுத்து குழந்தையை தூங்க வைக்க ட்ரை பண்ணுங்க இரவு நேரம் ஃபீடிங் கட் பண்ணும்பொழுது. ஸோ ஆரம்பத்தில் ஒரு ஃபீடு மட்டும் கொடுங்க, சரி மிட் நைட்டில் அந்த மாதிரி. மற்ற ஃபீடுகளை கம்மி பண்ண பாருங்க. அதுக்கப்புறம் அந்த மில்கையுமே பவுடர் மில்க், பாட்டில் மில்க் இல்லை டம்ளர் மில்காக ரீப்ளேஸ் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இரவு நேரத்துக்கு தூங்குறதுக்கு 1 or 2 hours முன்னாடி சாலிடாக ஏதாவது சாப்பிட கொடுத்துட்டு கூட தூங்க வச்சீங்கன்னா மிட் நைட்டில் சுகர் கம்மி ஆயிருமோ, ஹைப்போகிளைசிமியா ஆயிருமோங்கிற எண்ணமே இல்லாமல் மறுநாள் அதிகாலை வரைக்கும் குழந்தையை தூங்க வைக்கலாம். ஸோ நல்ல சாலிட் மீலை கொடுத்துட்டு குழந்தையை தட்டி கொடுத்து தூங்க வைங்க. நடுவில் நடுவில் எந்திரிச்சா கம்ஃபர்ட் பண்ணுங்க. உங்களால் சம்டைம்ஸ் என்ன ஆகும், அம்மா கிட்ட கம்ஃபர்டபுளே ஆகாது unless she gives her milk. So அப்போ கிராண்ட் பேரண்ட்ஸ் இருந்தாலோ இல்லை வேற க்ளோஸ் பாண்டிங்ல இருக்க கேர்டேக்கர் இருந்தாலோ அவங்க கிட்ட குழந்தையை கொடுத்து கம்ஃபர்ட் பண்ண சொல்லலாம். சில நேரம் என்ன பண்ணும், அம்மா கிட்ட விடாப்புடியா அழுக ஆரம்பிக்கும். பட் அந்த மாதிரி கேர்டேக்கர்ஸ், கிராண்ட் பேரண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி தட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா சற்று டயர்ட் ஆகி எக்ஸாஸ்ட் ஆகி குழந்தை தூங்கிரும். ஸோ இது ஒரு பெயின்ஃபுல் ப்ராசஸ் தான். அம்மாவும் இமோஷனலாக வீக்காக ஃபீல் பண்ணுவாங்க, குழந்தையும் வீக்காக ஃபீல் பண்ணுவாங்க. பட் இந்த தருணத்தில் அதை ஸ்மூத்தாக டிரான்சிஷன் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.